அந்த சஹாபாக்களே எப்படி முடிவெடுத்தாங்க? ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு Quran Hadhees அடிப்படையில் ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்க முடிவெடுத்தாங்க, சண்டை போட்டாலும். அப்ப அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப இந்த கொள்கை நல்லா தெரிகிறது, இவங்கள்ட்ட Quran Hadhees கொள்கை எல்லாம் கிடையாது, கொள்கையை விட்டு எங்கேயோ போய்விட்டார்கள். இது வந்து நான் வந்து ஊகத்துல சொல்லல, மாச அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மாத பத்திரிகையில் டிக்ளேர் பண்ணி எழுதின ஒரு பிரகடனத்தை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். அப்பட்டமா ஒழிச்சு கட்ட வேண்டிய ஒரு இயக்கத்துக்கு Thowheedh நீங்க சொல்றீங்க. மதுகப்பை விட கேடு கட்டு போய் மதுகப்புக்காரனாச்சு ஓப்பனா Quran Hadhees சொல்லி ஏமாத்தல, பேருக்கு Quran Hadhees என்று பயன்படுத்திக் கொண்டு உண்மையை விளங்கி கொண்டு சத்தியத்தை புரிந்து கொண்டு தாங்கள் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கூட்டம் கேட்க வேண்டும் என்று திட்டமிட்டு நம்மை வழிகெடுக்கிறார்கள் என்றால் அது எதிர்க்கப்பட வேண்டியது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா? அது வந்து ஒரு நம்ம ஜமாத்து என்று புரிந்து கொள்ள வேண்டுமா? இது ஓப்பனா இது அவங்க எழுதுன அவங்க பிரசுரத்தில் உள்ள சொல்றேன். அதே மாதிரி பெருநாள் தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல ஒரு நாளும் தொழுது தொழுது கிடையாது. இந்த மாதிரி தெருவில் தான் தொழுவாங்க. ஏன்? பெருநாள் தொழுகைக்கு பெண்களும் வரணுமா கட்டாயம். பெண்கள்ல எந்த பெண்கள்லாம் வரணும் தெரியுமா? மாதவிடாய் பெண்கள் கூட வரணும். தொழுவும் போது ஓரமா இருந்துட்டு மற்ற விஷயங்கள்ல பயான்கள்ல மற்றதுல உங்க பங்கெடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, பள்ளி வாசல்னா பெண்கள் வர முடியாதுல்ல, மாதவிடாய் பெண்கள் வர முடியுமா? மற்ற பெண்கள் வந்துருவாங்க. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பள்ளிக்கு வர முடியாது. அதுக்காக இந்த பெருநாள் தொழுகை அனைத்து முஸ்லிம்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கணும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, திடலுக்கு கூப்பிட்டுருவாங்க. பெருநாள் தொழுகை எல்லா பொம்பளையும் வரட்டும், ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அந்த மகிழ்ச்சியில பங்கேற்கணும். அதுக்காக என்ன பண்றாங்க, திடல்ல தான் தொழணும்னு வச்சிருக்காங்க. பத்து வருஷ காலம் மதீனாவுல இருபது பெருநாள், ஒரு பெருநாளை கூட மஸ்ஜித் நபவியில் தொழவில்லை. இதை நாங்கள் பிரச்சாரம் செய்து இந்த மாதிரி ஓப்பனான இடத்துல பெண்கள் ஆண்களை எல்லாம் திரட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உள்ளபடியே தொழுகை நடத்துகிறோம். இவங்க பள்ளிவாசல் நடத்திட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு வசதி இல்லை அதனால பள்ளிவாசல் நடத்துறோம், அது ஒரு கணக்கு. இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா, திடல் தொழுகை என்று கட்டுரை எழுதி கிண்டல் பண்ணாங்க ரசூலுல்லாஹ். திடல் தொழுகை ஒன்று புதிய தொழுகை உண்டாக்குகிறார்கள், இடம் இல்லாதனால் ரசூலுல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. இடம் இல்லையா பள்ளிவாசல்ல. மஸ்ஜித் நபவியை பத்தி படிச்ச ஒருத்தன் இப்படி சொல்லுவானா? மஸ்ஜித் நபவி என்பதுல எப்படிப்பட்ட இடம் அது? பிரம்மாண்டமான கடல் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே. அதுலதான் தொழுகை நடக்கும், அதுலதான் போர் பயிற்சி நடக்கும், அதுலதான் ஜக்காத்துகள் ஒரு பக்கம் குவிக்கப்பட்டிருக்கும். மஸ்ஜித் நபவி என்பது பத்து மதீனாவை கொள்ளும் அன்னைக்குள்ள கணக்குல. அவ்வளவு பெரிய இடமாக இருந்து வேணும்னு ரசூலுல்லாஹ் முசல்லாங்கிற திடலுக்கு கொண்டு போனாங்களே தவிர இடம் இல்லைன்னு கொண்டு போகல. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை கிண்டல் பண்ணி நீ செய்யலைன்னா செய்யாம போ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்க நாங்க முயற்சி பண்ணுனா அதை கிண்டல் பண்ணக்கூடியவர்கள் வந்து Quran Hadhees ஆ? சிந்திச்சு பார்க்கணும். இப்படி அடிப்படை கொள்கையிலிருந்தே தடம் புரண்டு போய் சஹாபாக்களை பின்பற்றுறது கடமை என்று சொல்லி, எங்களை பின்பற்றுறது கடமை என்று சொல்லி, இன்னைக்கு போய் பாருங்க, நாகர்கோவில் பக்கம் போய் பாருங்க, பொம்பளை வீட்டு கல்யாணம், பெண் வீட்டு திருமண விருந்து போய் சாப்பிடுறாங்க. யாரு? இதுக்கு தான் இதுக்கு தான் நீங்க இந்த Quran வந்தீங்களா? மாப்பிள்ளை எங்க கல்யாணம் வந்து கொடுக்கணும்? பெண் வீட்டார்ட்ட இவன் லஞ்சமாக இது எத்தனை பேருக்கு சாப்பாடு தர்றேன்னு கேட்டு வாங்குறான். அந்த சாப்பாட்டை போய் திண்டுபிட்டு ஏன் ஹராமான்னு கேட்கறாங்க. அப்ப எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, இயக்கத்தை குறை சொல்றதுக்கு சொல்லல, கொள்கையை வழியில நிற்கக்கூடியவர்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். எதையும் எதிர்பார்க்க விளைவை எதிர்பார்க்காமல், மக்களுடைய பற்றி விமர்சனத்தை எதிர்பார்க்காமல், எது உண்மை எது பொய், எங்களுடைய கொள்கையை நீங்க இதே மாதிரி தோல் உரிச்சு காட்டுங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நாங்க என்ன சொல்றோம், நாங்களே சொல்லக்கூடிய செய்தியாக இருந்தாலும் Quran Hadhees ல உள்ளதை நாங்கள் சொன்னால் அப்படி உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்களா எங்க சொந்த யூகத்தை சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ள கூடாது என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, தலைவர் சொன்னா அவ்வளவுதான் மார்க் முடிஞ்சு வச்சுக்காங்க. தலைவர் சொன்னா கேட்கணுங்கிற ஒரு நிலை வந்தா எங்க போய் முடியும்? ஒவ்வொரு தலைவர் வரும்போது ஒவ்வொரு மார்க்கத்தை மாத்திட்டு இருந்தாருன்னா என்ன ஆகுறது? அதனால நீங்க வந்து உங்கள் மீது தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கி கொண்டு எங்களுக்கு அது முடியாது, எங்களால் கண்டுகொள்ள இயலாது, இதையெல்லாம் கலட்டி வைத்து விட்டு நீங்கள் நியாயமான பார்வையோடு சிந்தித்தால் Thowheedhங்கிற பேர்ல நூறு முதல்ல கேட்கிற Thowheedhக்குன்னு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறவங்க அந்த கொள்கை உடையவர்களை தானே மேடையில் ஏத்தணும். அப்படி ஏத்துறாங்களா? அங்க மும்பையிலே Thowheedhங்கிற பேர்ல இந்த நோட்டீஸ் சீடி எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்க யாரையெல்லாம் ஏத்தி கூட்டம் நடத்துறா? நீ Thowheedhங்கிற மதுகப்பு தான் சரின்னு சொல்லக்கூடியவனை கூப்பிட்டு வச்சு Bayan பண்றதுக்கு ஏத்துறாங்க. அப்ப உங்களுடைய கருத்து என்ன? மதுகப்பு சரிங்கிறியா? மதுகப்பு சரியில்லைங்கிறவன ஒரு மாசத்துக்கு ஏத்துறது, மதுகப்பு சரிங்கிறவன ஒரு மாசம் ஏத்துறது, ஒரு மாசம் தரிக்கா காரணம் கொண்டாந்து ஏத்துறது, ஒரு மாசம் வந்து Quran சஹாபாங்கிற கருத்தை ஏத்துறது. இது என்னங்கிற இதான் கொள்கையா? குழப்புகிறார்கள், சந்தர்ப்பவாதம் பேசுகிறார்கள், மக்களை வழிகெடுக்கிறார்கள். சரியான Quran போகக்கூடாது என்பதற்காக ஒரு போர்வையை போத்திக் கொண்டு இருக்கிற மக்களை தக்க வைப்பதற்காக தப்பான முறையில கைது பண்ணுகிறார்கள் என்று வழங்கிக் கொள்வது இல்லையா? இங்கே Thowheedh வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அது பேர்ல இல்ல. என்ன செயல்படுறாங்களா? பல பற்றைக்கு Islam த்தில் அனுமதி இருக்குதா? பல பற்றைகளுக்கு Islam த்தில் அனுமதி இல்ல. Islam என்பது நெகட்டிவ் கொள்கை உடையது, நல்லா விளங்கிக்கிறங்க. Islam மட்டும்தான் உலகத்திலே நெகட்டிவாக தன்னுடைய கொள்கையை சொல்லுது. எப்படி சொல்லுது? அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லாம அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்ல இல்லங்கிறது கொள்கை உலகத்துல எந்த எந்த மார்க்கத்திலும் கிடையாது. எங்க கொள்கை இதுதான் சொல்லுவானே தவிர Islam மட்டும்தான் எப்படி சொல்லுது? அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்ல, இது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்ல, இவன் கடவுள்னு சொல்லி நிறுத்திக்கிட்டால் அது பாசிட்டிவ் கொள்கை. இதை சொல்லாம இது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல, அது கடவுள் இல்லன்னு எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு மறுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. அதே நிலையில் தான் எல்லாத்திலும் நீ என்ன செய்யணும்? மறுக்க வேண்டியது தெளிவா மறுத்தரணும். தப்புன்னு உங்களுக்கே தெரிகிறது, அவன் மதுகபத்தான் பேச போறான்னு தெரிகிறது, அவனை கொண்டாந்து மேடை போட்டு வச்சுக்கிட்டு நீனு பேச எங்க கூட்டத்துல உன் கொள்கை என்ன?
உனக்குன்னு ஒரு கொள்கை இல்லையா? உனக்குன்னு ஒரு கோட்பாடு சந்தர்ப்பவாதம் பண்றியா? எல்லாரும் வேணுமா? எல்லா மக்களுடைய ஆதரவும் பணமும் வேணுமா? வேற என்னத்துக்காக இப்படி செய்றீங்க? கொள்கை வழி நிற்பவர்கள் இந்த கணக்கெல்லாம் பார்க்க மாட்டார்கள். நாங்க நம்பர் கணக்கை பார்க்க மாட்டோம். பத்து பேர் நின்றாலும் சரி கொள்கையில நிற்போம். எல்லாரும் எங்களை விட்டுட்டு ஓடு ஓடுனாலும் சரி. அது எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நீங்கள் தெளிவான பார்வையில் இருந்தால் Thowheedh புகழ்களை சொல்லக்கூடியவர்கள் எல்லாத்திலையும் கரெக்டா இருக்கிறாங்களா, இவங்க கரெக்டா இருக்கிறாங்களான்னு சிந்திச்சு பாருங்க. கரெக்ட்னு அர்த்தம் என்ன? நூறு சதவீதம் இல்ல, எல்லாமே மனுஷங்க கூட தப்பு செய்யறவன் தான். எங்கள்கிட்டயும் தவறுகள் இருக்கும். கொஞ்சம் தவறு உள்ளது எது சிந்திச்சு பார்க்கணும். பத்து இயக்கம் இருக்குதா? கம்மியான தவறு எந்த இயக்கத்தில் இருக்கிறது? கம்மியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எந்த இயக்கத்தில் இருக்கிறது? அதிகமான நன்மைகள் எந்த இயக்கத்தில் இருக்கிறது? இதை சிந்திச்சு பார்த்து இப்போ விளங்க இயலும். நீங்க தயவு செய்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதீங்க. நம்ம ஆயிரம் வருஷத்து பழக்கத்தையே தவறு என்று விளங்கி கொண்டு வந்தவர்கள் நமக்கு பத்து வருஷத்துல உள்ள ஒரு விஷயத்தை எடை போட முடியல என்று சொன்னா அது வேணும்னு மனமுரண்டுக்கு சொல்றோம்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், மாட்டிக்கிறோம். அதனால Thowheed ஜமாத் சொல்றது சரியா, வேற என்னென்ன இயக்கம் வச்சு எல்லாம் சரியாங்கிறத உன் கொள்கை என்னன்னு ஒருத்தட்டையும் கேளுங்க, அதை ஆய்வு பண்ணுங்க, சிந்திங்க. அவனை பத்தி நீ என்ன சொல்ற, இவனை பத்தி நீ என்ன சொல்றன்னு இயக்க ரீதியா கேளுங்க. எடை போட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் சரின்னு உங்களுக்கு படும். அதுல உறுதியா நில்லுங்க. எது சரின்னு படுகிறதோ அதுல உறுதியா நில்லுங்க. சரியானதுதான் சரியானதுன்னு படும். நீங்க நினைக்கிற மாதிரி தப்பானதெல்லாம் படாது. நம்ம கரெக்டான பார்வையில இருந்தா. அதான்.